ஆமாம், என்ன நேற்று போயிட்டு கோல்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? மாப்பிள வாங்கிட்டு வந்துட்டேன் மாப்பிள, ஐம்பது பவுன் வாங்கினேன். ஆமாம் மாப்பிள, நீ சொன்ன மாதிரி மணிகண்டன் கேஷ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு தான் வாங்கணுமா, அதுக்கு மேலே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். எவ்வளோ நாளாக அந்த தாயா பிள்ளையே பழகிருக்கோம், ரொம்ப ரூல்ஸ் பேசுகிறான் மாப்பிள. நானே கெட்டு போச்சு மாப்பிள. எவன் பார்த்தாலும் ரூல்ஸ் பேசுறேன், எல்லாம் ரூல்ஸ் ராமானுஜமாக இருக்கானுங்க. ஆமாம், நகையே வாங்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ மாமா நகை வச்சிருக்கீங்க? மாப்பிள நம்மகிட்ட மொத்தம் நானூறு பவுன் இருக்கு மாப்பிள. இன்னும் மாமா சொல்கிறேன், நானூறு பவுனா? எல்லாத்துக்கும் பில்லு இருக்கா? மாப்பிள என்னைய பில்லு கேட்குற? நூறு பவுனு தான் நம்மள்ட்ட பில்லு இருக்குது. நூறு பவுனு ரெண்டு மருமக கொண்டாந்தது. அப்புறம் இரநூறு பவுன் வச்சா மிச்சம் இருக்கிற இரநூறு பவுனு நூறு பவுனு என் மாமியை கிளவி போட்டது, அது போய் சேர்ந்துருச்சு. வேணா போய் அதை போய் கேட்கணும். இன்னொரு நூறு பவுனு பாட்டிகிட்ட தான் கேட்கணும், அதுவும் போய் சேர்ந்துருச்சு. ஆமாம், இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் படி கல்யாணம் ஆன பொண்ணுங்க ஐநூறு கிராம் வச்சுக்கலாம், கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இரநூத்தம்பது கிராம் வச்சிருக்கலாம். ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக ப்ரூஃப் அவசியம். இல்லை உங்கள் நகை வந்து அம்மா சீதனமாக கொடுத்தாங்க, இல்லை பாட்டி சீதனமாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான உயிலோ பாகப்பிரிவினையோ கண்டிப்பாக இருப்பது நல்லது. மாமா, உங்கள் வீட்டில் அத்தை, நீங்கள், ரெண்டு மருமகள், ரெண்டு பசங்க இருக்கிறீங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு பேர்த்துக்கு நூறு நூறு கிராமு, முந்நூறு கிராமு. மூணு பொண்ணுங்களுக்கு மொத்தம் ஐநூறு ஐநூறு ஐநூறு, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு, மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு கிராம். அதாவது இரநூத்தி இருபத்தஞ்சு பவுன் நீங்கள் வச்சுக்கலாம், பில்லெல்லாம் வச்சுக்கலாம். மாமா, அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்வாய்ஸ் ப்ரூஃபு கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஐயோ மாப்பிள்ளை, ஏன் வயிற்றுல புளி கறக்குற? நீங்கள் வச்சிருக்க கோல்டுக்கு இன்வாய்ஸோ அல்லது உயிலோ இல்லை வேறு ஏதாவது லீகல் டாக்குமெண்ட்டோ இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. மேலும் இது போன்ற தகவலுக்கு ஸ்டே கனெக்டட் வித் எஸ்கே.